பார்ப்போம், எல்லாம் இறைவன் செயல். வேல்முருகன் தம்பி, நான் உங்களை சொல்லவில்லை. 1000 ரூபா அனுப்புங்க, அனுப்பிடுவோம். கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ, சந்திக்கலாம் சந்திக்கலாம். இந்த ரகசியம் வந்தவுடன் பேசுவோம். முதல் முதலில் என்னுடைய டாலர் கம்ப்ளீட் ஆனவுடன் எங்கள் பகுதி மக்களிடம் கூற வேண்டும், சரியா? இந்த யூடியூப் தொடங்கிய நாள் முதல் இன்று வரைக்கும் என்னை பைத்தியக்காரன் என்று பலரும் கூறுவார்கள். இந்த மொபைலில் பேசிக்கிட்டே போகிறான், இவன் சுத்த லூசு, அப்படி இப்படின்னு என்னை எவ்வளவோ கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. நானும் இந்த யூடியூபில் வெற்றி பெற்று விட்டேன் என்ற செய்தியை எங்கள் பகுதி மக்களுக்கு கூற வேண்டும். அதுதான் முதல் ஆசை. திண்டுக்கலுக்கு பஸ் புறப்படுது எங்கள் பகுதியிலேருந்து. இது திண்டுக்கல் போகுது. ஏய் பன் கம்பெனி உள்ளே வாரியா இல்லையா? அது யாரு புரியலையே வேல்முருகன் தம்பி. அவங்க யாரு உங்களை சொல்லலை, வேற யாரையோ சொல்றாங்க. பன் கம்பெனி அது யாரு? திருப்பூர். பன் கம்பெனி. பன் அது யாரு? பன் கம்பெனிலேருந்து வேலை செய்கிறவங்க யாரு? புரியலையே. என்னோட லைவ் வந்து கலாய்த்தாய் நீ, அப்படியா? ஓ, அப்போ உங்களோட லைவுக்கு வந்து கலாய்த்த உறவு என்னுடைய லைவுக்கும் வருகிறார்கள் இல்லையா? வரட்டு வரட்டு, யார் அந்த பன்? பார்ப்போம் பார்ப்போம்.
உறவுகளே, 49 நிமிடங்கள் ஆகிறது. வாங்க விபின், சஞ்சு, வாங்க வாங்க வாங்க. இரு தம்பிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தினத்தில் மகிழ்ச்சியான ஒரு செய்தி இருவருக்கும் சொல்கிறேன். நம்ம ஆர் தமிழ் என்டர்டைன்மெண்ட் என்ற அன்பு சகோதரர் எனக்காக சூப்பர் சாட் செய்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களாலும் முடியும் என்றால் செய்யலாம். சரியா? யார் அந்த பன்? ஜேடி விபின். வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன கூட்டிட்டு போகக்கூடிய ஆட்கள் இன்னும் வரலையா? இன்னைக்கு வேலை அமையாதோ? மணி 6:15 ஆகுது. கூட வேலை செய்கிற ஒருத்தரை காணும். நான் லைவை முடிச்சுக்கிட்டு தான் ஃபோன் பண்ணி கேட்கணும், என்னப்பா ஆச்சு இன்னைக்கு ஒர்க்கிங் டேயா என்ன ஆச்சுன்னு கேட்கணும். சஞ்சு வாங்க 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 வாங்க. இது எங்கள் பகுதியில் உள்ள முகமது அலி அஸ்லி முகமது அஸ்லி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். நான் வேலை தலைவா. அப்படியா Sanju? Okay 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 okay. வந்தீங்கல்ல, வந்ததுக்கு நன்றி.